ஜமாக்கார முஃதஸிலா. ஹதீஸ நாங்க மறுக்கிறோமா? யாருமே மறுக்கலையா? Thowheed ஜமாக்காரன் மட்டும்தான் ஹதீஸ மறுக்கிறான். Thowheed ஜமாக்காரன் முஃதஸிலா. இன்னும் ஒரு சாரார் Thowheed ஜமாக்காரன் ஷியா, இன்னொரு கூட்டம் Thowheed ஜமாக்காரன் குழப்பவாதி. எதெல்லாம் வாய்க்கு வருதோ அதெல்லாம் அள்ளி தெளிக்கிறார்கள். ஹதீஸை மறுப்பதால் நாம் ஷியா என்று சொன்னால், ஹதீஸை மறுப்பதால் நாம் முஃதஸிலா என்று சொன்னால், ஹதீஸை மறுப்பதால் நாம் குழப்பவாதி என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இவர்கள் ஷியா என்று சொல்ல வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்கள் வழிகாடர் என்று சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை, ஹதீஸே இல்லை, நாங்க சொல்கிறோம். இதே பாணி, இதே வகையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கையில வச்சிருந்தாங்க. சஹாபாக்களுடைய பழக்கம் இதா இருந்துச்சு. எதுவா? குர்ஆனுக்கு முரணா ரசூலுல்லாஹ் பேச மாட்டாங்க. ஏன்? ரசூலுல்லாஹ் பேசுறது குர்ஆனுக்கு விளக்கம். குர்ஆனுக்கு விளக்கமா பேசும்போது பொய்யா பேசுவாங்களா? முரணா பேசுவாங்களா? எப்போது ஒரு விடயம் ஒண்ணுக்கொன்னு முரணா வருமோ அப்போது அது பொய்யா போயிரும். ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்க வந்தவங்க முரணாக பேசினால் குர்ஆன் பொய்யா போய்விடும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முரணாக பேச மாட்டார்கள் என்று மறுத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஃபாத்திமா பின்த் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு கணவன் ஒரு பெண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டா இஸ்லாமிய சட்டம் சொல்கிறது அவளுக்கு கணவனுடைய வீட்டில் இதா இருக்கலாம், கணவன் தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொடுத்து உணவும் கொடுக்கணும். இது இஸ்லாமிய சட்டம், அல்லாஹ் திருமறையில சொல்கிறான். ஃபாத்திமா பின்த் கைஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபிய பெண்மணி இவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவர் எனக்கு தலாக் விட்டாரு, ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குமிடமோ உணவோ கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப குர்ஆனுக்கு மாத்தமா சொல்லி இருக்கிறாங்க ஒரு செய்தியை ஃபாத்திமா பின்த் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி அறிவிக்கிறாங்க. இது சஹாபி என்று சொல்லக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி கிடைக்குது. நபியுடைய தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்குது. கிடைத்த உடனே அறிவித்தது ஒரு சஹாபியா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்றாங்களா இல்லையா? ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அப்படி குர்ஆன்ல சொல்லலையே, குர்ஆனுக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல மாட்டார்களே அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸை மறுக்கிறார்கள்.
நாம மறுத்தோமா இல்லையா ரெண்டாவது விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்தாங்களா இல்லையா? மறுத்ததற்கான ஆதாரம் நம்முடைய கையிலே இருக்கிறது. ஹதீஸை மறுப்பதால் முஃதஸிலா என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் முஃதஸிலா என்று சொல்வார்களா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக ஒரு செய்தி, அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுக்கிறார்கள். அபூ ஹுரைரா அறிவித்ததாக ஒரு செய்தி, அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறுக்கிறார்கள். ஒரு செய்தி வருதுங்க, வலது ஸினா ஷர்ரு ஸலாசா, விபச்சாரத்திலே ஒரு குழந்தை பிறந்து விட்டால், ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்யலாம், அந்த விபச்சாரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அப்படி குழந்தை பிறந்தா அந்த ஆணும் பெண்ணும் இருக்காங்கல்ல, இவர்களை விடவும் விபச்சாரம் செய்த இவர்கள் இந்த இரண்டு பேரை விடவும் அந்த பிறந்த குழந்தை ரொம்பவுமே கேவலமான குழந்தை, மோசமான குழந்தை. அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? இவர்கள் இருவரும் இவருடைய காம ஆசையை தீர்த்து கொண்டார்கள். அந்த குழந்தைக்கு பலியா? இப்படி ஒரு செய்தி வருது. செய்தி வந்ததுக்கு பின்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவரின் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். அந்த பெற்றோர்கள் செய்த, அந்த ஆணும் பெண்ணும் செய்த தவறுக்காக வேண்டி அந்த குழந்தை எப்படி மோசமான குழந்தையா மாறும் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை மறுக்கிறார்கள். இப்படி குர்ஆனுக்கு முரண்படுது, இது ஹதீஸே இல்லைன்னு மறுப்பதினால் நம்மை ஷியா என்று சொன்னால், நம்மை குழப்பவாதி என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குழப்பவாதி என்று சொல்வார்களா? சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்? மதுஹபை பின்பற்றக்கூடியவர்களுக்கு எப்படி மூளை மழுங்கி போய்விட்டதோ அதே போல நவீன மதுஹபுவாதிகள் இவர்களுக்கு வேணும் என்ன, புகாரி மாமா தூக்கி பிடிக்கணும். நாம புகாரி மாமா கேவலப்படுத்தல, முஸ்லிம் இமாம அசிங்கப்படுத்தல, நாமும் அவர்களை மதிக்கிறோம். ஆனா அவங்களும் மனுஷனா இல்லையா? தவறு வருமா இல்லையா? தவறுதலா பதிவு பண்ணிருப்பாங்கப்பா. அதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்த முடியுமா? குர்ஆனுக்கு முரணா ரசூலுல்லாஹ் பேசியிருப்பாங்களா? அப்படி நாங்க மறுக்கிறோம். இதன் காரணமாக நம்மை எதிர்த்து கொண்டு நம் மீது அவதூறுகளை, விஷமத்தனமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியாப்பட்ட போலிகளை நாம் தெரிந்து கொண்டு எது சரியான ஏகத்துவமோ அதன் பக்கம் நாம் வர வேண்டும் என்று சொல்லி நாளை மறுமையில்.